இறுதி போட்டி
இன்றைக்கி குவார்ட்டர் ஃபைனல் யாருக்கு அப்படின்னா வடகாடு வெர்சஸ் ARANTHANGI LNP.
இரண்டு அணியிலுமே கடைசி வரைக்கும் ஹிட்டர்ஸை வச்சிருக்காங்க இரண்டு டீமுமே.
இந்த மேட்சுக்கு 7 over 2 over power play. Toss win பண்ண வடகாடு ஃபீல்டிங் தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க செமிஃபைனல் போவாங்க.
நல்லதொரு மேட்சா இருக்கும் முதல் காலிறுதி போட்டி.
இந்த மேட்சை லாஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. அவங்க செங்கீரை கூட ஆடுவாங்க. ஸோ அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க செமிஃபைனல் ஆடுவாங்க. அறந்தாங்கி டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விக்கி மற்றும் ராஜ்கமல். இந்த மேட்சை லாஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க இன்னொரு குவார்ட்டர் ஃபைனலில் செங்கீரை கூட ஆடுவாங்க. அதில் வின் பண்ணுறவங்க ரெண்டாவது டீமாக செமிக்கு குவாலிஃபை ஆவாங்க.
ஆடுமுனையா ஆடுமுனையான்னு தெரியல, இருந்தாலும் ஒரு எண்டில் ISPL ஆட்டநாயகன் விக்கி.
பார்ப்போம் யார் குவாலிஃபை ஆகுறாங்கன்னு. என்னோட டீமுக்காக ஓப்பனிங் ஒரு போட பாண்டி வந்திருக்காங்க. ராஜ்கமலுக்கு எகென்ஸ்டாக என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஆறாம் ஸ்ட்ரைக்லேருந்து ஃபஸ்ட் பால் போட வராரு பாண்டி.
முதல் பந்து லேக்கில் அழகா முட்டுக்கால போட்டு ஒரு கூட்டு, அது 4 கடந்தது.
லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு. 2 பவுன்ஸில் அது ஒரு பவுண்ட்ரி. நல்ல ஒரு ஸ்டார்ட்டு ராஜ்கமல் பேட்டில் இருந்து.
அவர் குறுக்குல தான் நிற்கிறாரு அழகா.
அடுத்த பந்து
மறுபடியும் நல்ல ஒரு பந்து, இதையும் லெக்கில் தூக்கி விட்டுருக்காரு.
அதையும் லெக் சைடில் திருப்பி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் விரட்டி போனாலும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
பந்து தரையோட போயிட்டு இருக்காங்க. இங்கிருந்த ஃபீல்டர் முயற்சி பண்ணாரு, முடியல.
அது ஒரு 4
4.
பேக் டு பேக் 2 நாள் அடிச்சிருக்காரு ராஜ்கமல். வந்து
மறுபடியும் ஒரு சாப்பிச்சா வந்த பந்து அழகா லெக்கில் கொறுத்து விட்டாரு.
விடமுலையில் போடப்பட்ட பந்து அது ஒரு 6. 2 4 ஒரு 6ன்னு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
காத்துல போய் எல்லையை தாண்டி விழுந்துருச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரு
நல்ல ஒரு பேட்டிங் சேஞ்சு ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து வர்றாரு.
காலை எடுத்து போட்டு
அடுத்த பந்து நல்ல ஒரு பந்து கவாஸில் ஃபீல்டரையும் தாண்டிருச்சு.
மறுபடியும் நகர்ந்து போய் ஸ்ட்ரைட்ல அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல ஒரு 4.
4
அடுத்தடுத்து எகைன் 4 and 6 போய்கிட்டே இருக்கு.
2 4 சாரி 3 4 ஒரு 6ன்னு ரொம்ப அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
தடுக்க முடியல பந்தை.
அடுத்த பந்து அதையும் அடிச்சிருக்காரு. லெக் சைடில் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே.
மறுபடியும் கரெக்டான லென்த்ல போட்டாரு. இருந்தாலும் இந்த பாலையும் குறுக்கில தான் விட்டாரு. ஆனா இந்த தடவை விட மாட்டோம்னா அங்க ஒரு ஃபீல்டரு லெக்ல அழகா தடுத்து
ஒரு ரன் சிங்கிள். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இந்த ஓவருக்கான கடைசி பந்து. குத்தி போடப்பட்ட பந்து கீப்பர் மிஸ் பண்ண, பின்னாடி இந்த ஃபீல்டர் மிஸ் பண்ண 4க்கான வாய்ப்பு.
நல்லா சாப்பிட்டுச்சா வந்த பந்துங்க குறுக்குல சுத்தினாரு. காற்று வெளியீடை கீப்பரையும் தாண்டி லைனை ஒட்டி போச்சு.
எடுத்து வீசுறதுக்குள்ள 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஆனா இல்ல,
ஒரு ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. நல்ல ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்த ஓவர் போட வடகாடு டீமுக்காக யங் பவுலர் சுபாஷ் வந்திருக்காரு.
வடகாடு அடிக்காங்க. நல்ல ஒரு வேகத்தில் வீசக்கூடிய பந்து வீச்சாளர் சுபாஷ்.
ராஜ்கமலுக்கு எகென்ஸ்டா முத பந்து
மறுபடியும் விட்டாருங்க.
தூக்கி அடிச்சுட்டாருங்க வெளியில்.
பந்து மேல தூக்கி விட்டாரு.
இது ஒரு 6.
லெக்ல வானலாவிய 6.
6ம் 4மா அடிச்சுக்கிட்டு இருக்காரு ராஜ்கமல். நல்ல ஒரு குத்தி திருப்பி விட்ட பந்து அதையும் அடிச்சுட்டாருங்க.
மறுபடியும் சாப்பிச்சா இழுத்து போட்டார் ஆப்ல, அதையும் மறிச்சு குறுக்குல விட்டுருக்காரு.
6. பேக் டு பேக் 2 6 அடிச்சிருக்காரு.
6.
6 4ல டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு ராஜ்கமல்.
மேல
ஹேட்ரி 6 அடிப்பாருன்னு பார்ப்போம். யாக்கிங் லென்த்தில் போடப்பட்ட பந்து கவாஸில் ஃபீல்டர் இருக்காங்க.
நல்லா ஆப்ல இழுத்து போட்டிருக்காங்க. பால அங்கிருந்து கவர்ஸ்ல விட்டுருக்காரு பேட்டை.
அதை மிஸ் பண்ண 4க்கான வாய்ப்பா
ஃபீல்டு அதை மிஸ் பண்ணிட்டாரு. கண்டிப்பா அது 4 போமானா இல்ல, பந்து நின்றுச்சு.
ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இயற்கை சீற்றம் காரணமாக 4 போகலை.
2 ஓட்டு. ஒரு பந்தில் 6 கொடுத்தாலும் நல்லா.
அடுத்த பந்து
மறுபடியும் ஒரு நல்ல பந்து, ஷார்ட் பிச்சு தான், இதையும் மறிச்சு சுத்தினாரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு. லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காங்க. ரெண்டு ஃபீல்டர் இருக்காங்க வெளியில். ரகு ஃபீல்டர் ஓடி இருக்கப்பட்ட ஒரு ரன்.
ஒரு ஓட்டம். லெக்
அடுத்த பந்து விக்கிக்கு ஸ்லோ ஏர் கவாஸ் திசையில் அங்கே ஃபீல்டர் விக்கி இருக்காரு.
பேக் விட்டு போய் அழகா ஆப்பில் அடிச்சிருக்காரு.
திருப்பி விக்கி நல்ல ஃபீல்டிங்.
இருந்தாலும் நல்ல ஃபீல்டு பலம், நல்ல தடுப்பு. மறுபடியும் ஒரு பெரிய ஷாட்டுக்கு முயற்சி.
கவாஸில் அடிச்சிட்டாரு ஒன் பவுன்ஸில். அது ஒரு பவுண்ட்ரி.
ஆஃப் சைடு நல்லா பிக் பண்ணியிருக்காரு கேப்ப. 4 40 ரன்னு.
ரெண்டு ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் இல்லாமல் ARANTHANGI LNP.
ஒரு ஓவருக்கு 20 விகிதம் அடிச்சு
இப்போ ஸ்ட்ரைக்கில் விக்கி இருக்காரு. நல்ல ஒரு ஷாட்.
மறுபடியும் நல்லா பந்துங்க, ஸ்ட்ரைட்டை தூக்கி விட்டுருக்காரு.
6க்கான வாய்ப்பு.
காத்துல போகுது பாலு.
6.
அருமையான ஒரு 6.
இதை வந்து
மறுபடியும் ஷார்ட் பிச்சுங்க, மறிச்சு சுத்தி இருக்காரு லெக்ல.
லெக் சைடில் மடக்கி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க.
லட்டு மாதிரி கைக்கு போகுது. அங்கிருந்து ஃபீல்டரே ஆக்கி விட்டுட்டாரு.
நல்லா ஆடிக்கிட்டு இருக்க பேட்ஸ்மேனுக்கு லைஃபை கொடுத்துருக்காங்க வடகாடு.
கொஞ்சம் லைனு
ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
காத்துல போய் பந்து தலைக்கு பின்னாடி விழுந்துருச்சு.
அடுத்து வந்து பந்து குத்தி வெளியில் வந்திருக்கு.
மீண்டும் இறங்கி வந்து லெக்கில் தான் சுத்தினாரு பந்து.
ஒரு டாட் பால். இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை மூணாவது ஓவரில் போடுறாங்க.
நல்ல பந்து.
அடுத்து வந்து ராஜ்கமலுக்கு உடம்பு லைனில் வந்த பந்து
மறுபடியும் இறங்கி வந்து லெக்கில் ஒரு ஸ்கூப் போட்டாரு.
உடம்புல பட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
முறையீடு.
அடுத்த பந்து நல்லா போடப்பட்ட பந்து.
மறுபடியும் ஒரு நல்ல பந்து
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
போது அழகா தடுத்து எடுத்து ஒன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் மட்டும். நல்ல ஒரு த்ரோ.
விட்டு கொடுத்துருக்காரு.
ஒரு 49 ரன்.
அதுல ஒரு 6. ஒரு 6 கொடுத்தாலும் அடுத்த பந்தை நேர்த்தி அழகா Of லைன்ல இழுத்து போட்டாரு.
விக்கெட் எதுவும் இல்லாமல் ARANTHANGI LNP.
பாக்குறேன்
அவர் போட வடகாடு டீமோட கேப்டன் பிரபாகரன் வந்திருக்காரு. நல்ல பந்து குத்தி போடப்பட்ட பந்து, ஷார்ட் பிச் பால்.
நல்லா போட்டுக்காரு. ஷார்ட் பிச்சா தான் போட்டாரு. அதை இறங்கி வந்து குறுக்கில் விட்டாரு.
அது ஒரு 6.
6
யார் போட்டாலும் 6 அடிச்சுக்கிட்டே இருக்காரு ராஜ்கமல். ரெண்டாவது பந்து
நல்லா இழுத்து போட்டாரு உள்ள பிரபாகரா.
யாக்கிங் லென்த்தில் ஃபீல்டர் ரகு இருக்காரு.
முதல் பந்து 6 கொடுத்தாலும் அடுத்த பந்து நல்லா போட்டிருக்காரு. அந்த பந்துல ஒரு ரன்னு லெக் திசையில போச்சு.
ஒரு ரன் மட்டும் ஓடி எடுக்கிறாங்க.
ரக அழகா தூக்கி போட்டாருங்க பந்தை.
உடம்பு லைனில் வந்த பந்து ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
மறிச்சு சுத்தினாரு.
இது ஒரு டாட் பால்.
பேட்ல தண்டலை காற்று வெளியிடை.
வந்து யாக்கரா போட்டிருக்காரு.
மறுபடியும் நல்லா யாக்கரை போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஒரு ரன்னு, அதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும்.
ஒரு ரன்னுக்கான வாய்ப்பு.
ஸ்லோவா ரன்னு ஓடிட்டு இருக்காங்க. பந்து மெதுவாக தான் போகுது.
ஓடி எடுக்கப்பட்ட லெக் சைடில் போடப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பா ஒன் பீச்சில் பிடிச்சிருக்காங்க.
மறுபடியும் நல்லா போட்டிருக்காரு. யாக்கரை போட்ட பந்து நகர்ந்து வந்து லெக் திசையில தட்டி விட்டுருக்காரு. ஒரு ரன்னு.
ஒரு ரன் மட்டும். இந்த ஓவருக்கான கடைசி ஒரு பந்து.
சின்ன சேஞ்ச். நல்ல பந்து.
அருமையாக போடப்பட்ட பந்து. இது ஒரு டாட் பால்.
அவர் சுத்துற வேகத்துக்கு பந்து கொஞ்சம் மெதுவாக போய் மேல அடிச்சிருச்சு.
எக்ஸலண்டான ஒரு ஓவரை போட்டிருக்காரு அண்ணன் பிரபாகரன்.
டாட் பால், ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஒரே ஒரு ஆரம் மட்டும் விட்டு கொடுத்து நல்ல ஒரு பந்து வீச்சு.
இத்துடன்
4 ஓவருக்கு 58 ரன்னு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் ARANTHANGI LNP.
58 ஓட்டங்கள்.
அதே பந்து வீச்சால அவருக்கு ரெண்டாவது ஓவர். அரைக்குழி பந்து தூக்கி வெளியில் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்லா தூக்கி போட்டாரு ஷார்ட் பிச்சா. இதையும் 6. ஷார்ட் பிச்சு சொல்லவே வேண்டாம்.
6
குறுக்குல மறிச்சு லெக்கில் விட்டாரு.
6.
பறந்து போய்
ரெண்டாவது பந்து அதையும் அடிச்சிட்டாருங்க.
இந்த பந்தையும் ஷார்ட் பிச்சு தாங்க போட்டாரு. அதையும் மறிச்சு குறுக்குல விட்டாரு.
அதுவும் ஒரு 6. பேக் டு பேக் 2 6.
இதுவும் லெக்கில் ஒரு 6. அழகா இடுப்புக்கு வருது.
ஹேட்ரிக் சிக்ஸ்க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடிச்சிட்டாருங்க ஹேட்ரிக் சிக்ஸு.
மறுபடியும் அடிச்சிருக்காருங்க. சொன்ன மாதிரியே காத்துல போகுது பால்.
6.
6 ஹாட்ரிக் 6.
3 பந்தையும் 3 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. போன போல ஒரு வைடு ரீபால், அதையும் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இவரும் ஷார்ட் பிச்சு தாங்க போட்டாரு. ஆஃப்ல இழுத்து போட்டாரு.
அது ஒரு 6.
அதையும் ஆஃப் சைடு நகர்ந்து போய் லெக்கில் குறுக்கில் விட்டுருக்காரு.
இந்த ஓவரில் 4 பந்து 4 சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராஜ்கமல்.
6.
கடைசி 2 பந்து யாக்கிங் லென்த்தில் போட்டார், தூக்கி அடிச்சிருக்காரு.
மறுபடியும் நல்லா உள்ள இழுத்து போட்டிருக்காரு பால்.
அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு.
கேட்சுக்கு வாய்ப்பு லட்டு மாதிரி போகுது பால். அங்கிருந்து பாண்டி நல்ல கேட்ச்.
கேட்ச், நல்ல கேட்ச்.
இது வரைக்கும் பேக் டு பேக் 6 அடிச்சாரு Rajkamal.
இது வரைக்கும் அதிரடியாக அடிக்கிட்டு ராஜ்குமாரோட விக்கெட்டை எடுக்கிறாங்க Vadakadu. Good play Rajkumar, sorry Rajkamal.
நீங்க எவ்வளவுதான் அடிச்சாலும் நாங்க விக்கெட் எடுப்போம் அப்படின்னு ரகு.
பேட்ஸ்மேனான சுரேந்திரன் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் இந்த ஒருக்கான லாஸ்ட் ஒரு பால்.
மறுபடியும் நல்லா பந்து, நல்ல ஸ்டாப்.
டிஃபென்ஸ் மோடு, நல்ல ஒரு பந்து வீச்சு ரகு கிட்டே இருந்து.
பந்து அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காரு ரகு.
டாட் பால்.
ஒரு 6 கொடுத்தாலும் ஒரு விக்கெட்.
ஓவருக்கு 83 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து ARANTHANGI LNP.
இந்த ஓவரில் மட்டும் 25 run போயிருக்கு. அதுல 4.
அது ஒரு போட நம்பர் 11 வந்திருக்காரு மறுபடியும். ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு பெரிய சுத்து.
மறுபடியும் த்ரோ நல்ல பந்து ஆஃப்ல நல்லா பிடிச்சி போட்டிருக்காரு.
இது ஒரு டாட் பால். நல்ல ஒரு பந்து வீச்சு. வைடு ரீபால்
மறுபடியும் ஒரு நல்ல பால் வளைச்சு கொடுத்திருக்காரு லெக்ல.
மறுபடியும் அடிச்சிருக்காங்க. பவுன்சராக போட்ட பந்து, அது ஒரு 6.
6.
ரன்களை வெறும் 6ஆக மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ARANTHANGI LNP.
நல்ல லென்த்ல விழுந்து இடுப்புக்கு போன பால் தான் மறிச்சு கொடுத்து
ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு, உடம்புல தான் பட்டிருக்கு.
போத்தமிழ திரும்பி சுத்தி இருக்காரு.
இது ஒரு டாட் பால்.
பேட்ல தண்டல.
அடுத்த பந்து ஸ்ட்ரைக்கில் விக்கி.
நல்ல லென்த்ல போட்டிருக்காரு.
கவாஸ் சைடில் அடிச்சிருக்காரு.
கவர்ஸ்ல விட்டுருக்காருங்க பேட்டை.
அங்கே ஃபீல்டர் சுபாஷ் விரட்டி வந்துக்கிட்டு இருக்க பந்து ஃபாஸ்ட்டாக 4 லைனை தாண்டிடுச்சு.
பால் தரையோட தரையா போயிட்டு இருக்காங்க. இங்கிருந்து ஃபீல்டரு ஓடிய பிடிச்சலான்னு பார்த்தாரு.
இது ஒரு 4.
4.
இந்த ஓவரோட கடைசி ஒரு பந்து மிஸ் பண்ணிட்டாரு.
மறுபடியும் ஒரு நல்ல பந்து நல்ல யாக்கரை போட்டிருக்காரு.
ஸ்லாட்டில் அந்த மாதிரி இருந்துச்சு. இது ஒரு டாட் பால்.
பெரிய ஷாட்டுக்கு சுத்த
6 ஓவருக்கு 96 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து ARANTHANGI LNP.
last Over.
Last over போட நந்து வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் சுரேந்தருக்கு நல்ல ஒரு பந்து வீச்சு நினைக்கிறேன்.
அழகா போடுறாரு பாலு.
இது ஒரு dot ball.
ஆஃப்ல
Straight to the fielder தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் சுபாஷ் இருக்காரு.
இறங்கி வந்து ஸ்ட்ரெயிட்ல விட்டுருக்காரு பேட்டை. பந்து தரையோட தான் போகுது.
ஒரு ரன்.
அங்கிருந்து ஃபீல்டரு
அடுத்த பந்து குத்தி பவுன்சராக போடப்பட்ட பந்து ஃபீல்டர் விரட்டி போகிறாங்க.
வளைச்சு கொடுத்துருக்காரு லெக்ல. ஸ்கொயர் லெக்ல போயிட்டு இருக்கு பால். அங்கிருந்து ஃபீல்டரு ஓடிய தடுத்திருக்காரு.
போருக்கான வாய்ப்பா ஓடி எடுத்திருக்காங்க. 2 ரனுக்கான வாய்ப்பா பிடிச்சி அடிக்கலை.
ரன் அவுட் ரன் அவுட்ங்கிற வாய்ப்பு இருந்தது.
நல்ல ஒரு த்ரோ.
என்ன டேரக்டிங் டேரக்டா அடிச்சிருக்காரு.
2 ரன். சாரி, டைரக்ட் ஹிட் அடிச்சிருக்காங்க.
விக்கெட் எடுத்திருக்காரு.
பேட்ஸ்மேனா வெங்கட் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் யாக்கரா போடப்பட்ட பந்து ஸ்ட்ரெயிட் டு the fielder தான் போயிருக்கு.
நல்லது ஒரு அடி. புதிய மட்டை வீச்சாளர் தற்பொழுது ஆடுமுனைக்கு
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்கு. அடுத்த பந்து ஸ்ட்ரைக்கில் சுரேந்தர்.
இங்க இப்போ ஆஃப் சைடு வந்து அழகா ஆஃப்ல தட்டி விட்டுருக்காரு சுரேந்தர்.
ஆஃப் சைடில் அடிச்சிருக்காங்க. நாளுக்கான வாய்ப்பா ஓடி எடுக்கிறதுக்குள்ள லைனை தாண்டிடுச்சு நினைக்கிறேன்.
அங்க ஏற்கனவே நிறைய இருக்கு. பந்து லைனுக்கு போவோம் அப்படின்னா ஃபீல்டு துரத்தி போயிட்டு இருக்காரு.
இது ஒரு 4.
லைன் நம்பர் என்னன்னு சொல்லுங்க.
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு பந்து, டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய பந்து.
மறுபடியும் ஷார்ட் பிச்சா வந்த பந்து கொஞ்சம் ஸ்லோ வந்ததுனால டைமிங் கிடைக்கல.
ஒரு ரனுக்கான வாய்ப்பா அல்லது 2 ரன்னான்னு பார்ப்போம்.
லெக்கில் விட்டுருக்காரு, பால் ஸ்ட்ரைட்ல போயிட்டு இருக்கு.
சுபாஷ் விரட்டி வந்திருக்க
ரன் வாய்ப்பு.
பிடிச்சடிச்ச விக்கெட்டாக இருக்கும். ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நல்ல ஒரு ரன் அவுட்.
நல்ல ஒரு த்ரோ, நல்ல ஒரு ஃபீல்டிங் சுபாஷ்.
ஃபீல்டர் லாஸ்ட் பந்து ஓவர் முடிஞ்சு
104 ரன் அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. 105 run target for Vadakadu.
104 run அடிச்சிருக்காங்க.
104 ரன் அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. நல்ல ஒரு பவுலிங் லைனப்பும் வச்சிருக்காங்க. 105 ரன் திருப்பி அடிக்கிறதுக்காக ஸ்ட்ரைக்கில் நந்து, நான் ஸ்ட்ரைக்கில் அம்சத். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண ARANTHANGI Vicky.
First 2 over முடியுங்க, வேகமா வாங்க.
வந்து ஸ்ட்ரைக்கில் நந்து. ARANTHANGI டீமுக்காக ஓப்பனிங் பவுலராக விக்கி வந்திருக்காரு.
வாங்க.
அருமையான பந்து வீச்சு, நல்ல ஒரு வேகம், நல்ல ஒரு இடத்துல போடப்பட்ட பந்து.
நல்ல பந்து விக்கி, புயல் வேக பந்து வீச்சு.
இது ஒரு டாட் பால்.
பெரிய ஷாட்டுக்கு போனாரு, இறங்கி வந்து தண்டை.
இதை வந்து ஆஃப் சைடில் வரப்பட்ட பந்து, இதுவும் ஒரு டாட் பால்.
மறுபடியும் ஒரு நல்ல பந்து ஆஃப்ல விட்டாரு பேட்டை. Dot ball.
போன பந்து ஒரு ரீபால் ஸ்லோயராக போட்டார். அது ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு, இது ஒரு க்ளீன் பால்.
நல்ல பாலுங்க, ஐடியா பால் உள்ள போட்டிருக்காரு. கிளீன் போல். ரெண்டு புதிய ஒரு பேட்ஸ்மேன் வந்திருக்காங்க உள்ள.
இந்த பேட்ஸ்மேனாக பாண்டி உள்ள வந்திருக்காரு. அடுத்த பந்து நல்ல ஒரு ஷாட்டு கவர் திசையில் ஃபீல்டர் கிளியர் பண்ணுமா?
மறுபடியும் நல்லா போட்டிருக்காரு, கவர்ஸ்ல தூக்கி விட்டுருக்காருங்க. ரெண்டு பேரும் துரத்திட்டு போறாங்க.
அங்கே இருக்க சீற்றம்.
பந்து நின்றுச்சு.
ஒரு ரன் மட்டும் ஓடி எடுக்கிறாங்க.
ஒன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால்
நல்லா சுத்துங்க.
நல்ல ஒரு ஷாட், நேருக்கு நேர் கேட்சுக்கான வாய்ப்பா?
நீங்க எங்க ஃபீல்டிங் வச்சாலும் அதை தாண்டி ஆடி போயிட்டு வாழை விட்டுருக்காரு.
6.
சிக்ஸர்.
நல்ல ஒரு அடி. இந்த பந்து ரிவர்ஸ் திரும்பி பேட்டுக்குள்ளே தான் பட்டிருக்கு.
அடுத்த போது திரும்பிருக்காரு. நல்ல முயற்சி,
செட்டு the fielder. இது ஒரு டாட் பால்.
நல்ல பந்து.
வடகாடு 8 ரன் எடுத்து ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க. இருந்து அறிமுக பந்து வீச்சாளர் நல்லா அடிச்சிருக்காங்க கவர்ஸில்.
லெப்ட் ஹேண்ட் பந்து வச்சுங்க, அழகா கவர்ஸ்ல தூக்கி விட்டுருக்காரு பந்து.
ஒன் பவுன்ஸில் ஒரு 4 போக வாய்ப்பா?
லைன் நோக்கி போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் தடுக்க பாக்குறாங்க.
இயற்கை சீற்றத்தினால
அழகான குட் ஸ்டாப்.
ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ரெண்டு தான் ரன் எடுக்கிற வாய்ப்பு இருந்துச்சு.
இந்த பந்து
மறுபடியும் இழுத்து போட்டிருக்காரு பந்தை.
பெரிய சுத்து, இது ஒரு டாட் பால். நல்ல ஒரு பந்து வீச்சு.
அம்சத்தை குறுக்குல மறிச்சுதான் சுத்தினாரு.
அடுத்த பந்து வீச்சு இறங்கி போய் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் ஒரு ஷார்ட் பாலுங்க, ஆப்பிள விட்டுருக்காருங்க பால.
இது ஒரு 6க்கான வாய்ப்பா?
கவர்ஸ்ல 4.
4.
ஒரு அடி முன்னாடி விழுந்தது லைனுக்கு முன்னாடி.
ரீபால் கீழே போடப்பட்ட பந்து, ஃபீல்டர் தருண் இருக்காரு.
மறுபடியும் ஒரு நல்ல பந்து லெக்ல விட்டுருக்காரு பேட்டை.
சப்ஸ்டியூட் ஃபீல்டரா
எச்சில் விட்டு போயிட்டு இருக்கு லெக்ல. தருண் நல்ல ஒரு ஸ்டாப்.
நல்ல ஒரு த்ரோ, ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ரெண்டு மட்டும்.
அடுத்து வந்து ஆஃப் சைடில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மறுபடியும் நல்லா ஆஃப்ல தட்டி விட்டுருக்காரு.
ஒரு ரனுக்கான வாய்ப்பு, ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் மட்டும்.
ஆஃப்ல வந்த பந்தை
அவரோட லாஸ்ட் ஒரு பந்து கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
நல்லா போட்டிருக்காரு, கவர்ஸ்ல தூக்கி விட்டுருக்காரு.
அதுக்கு 4க்கான வாய்ப்பா? ஃபீல்டர் மேலே இருக்காங்க.
ஃபீல்டிங் பிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இல்ல, வந்தது பந்து.
ஒன் பவுன்ஸில் அது ஒரு 4.
2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க.
எதிர் டீம்ல சராசரியா 2 ஓவருக்கு 20 அடிச்சிருந்தாங்க.
ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து வடகாடு.
இவங்க போவாங்களா அந்த முயற்சியில தான் நிற்கிறாங்க.
ஒரு போட முள்ளங்குறிச்சி சுந்தர் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர், இந்த மேட்சுக்கான 3வது ஓவர்.
லெக்கில் ஒரு மீன் ஃபீல்டு போட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் பாண்டி இருக்காரு.
லாங் ஆஃப் ஆப்ல ஒரு ஃபீல்டை போட்டிருக்காங்க.
ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு.
நல்ல பந்து திருப்பி அடிச்சாருங்க.
கிளீன் போல்டு. நாலாவது ஒரு பந்து வீச்சு சுந்தர் கிட்ட இருந்து.
பந்து கிளீன் போல்டு. நல்லா உள்ள விழுந்த பந்து டைமிங் கிடைக்கல.
நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காங்க.
சிங்கை அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அவருடைய மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால்
மூணாவது பால்ல ஃபர்ஸ்ட் பால்
நல்ல ஒரு பவுன்ஸு, டாட் பால் வந்து பேட்டில் பட்டு வந்திருக்கு.
நல்லா சன்ஸ் போட்டு பவுன்ஸ்ல போட்டிருக்காரு. மட்டைக்கு லெக்கில் நல்லா உள்ள போட்டிருக்காரு.
ரன் எடுக்க எந்த வாய்ப்புமே இல்லை.
ஆப்ல இழுத்து போட்டாரு.
இது ஒரு டாட் பால்
பேட்டை கவசம்லாம் விட்டாரு. எட்ஜு
வந்து ஸ்லோயராக போட்டிருக்காரு.
மறுபடியும் நல்லா உள்ள போட்டிருக்காரு.
ஸ்ட்ரைட் ஃபீல்டர் தான் போகும். ஒரு ரன் தான் ஓடி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லெக்கில் சுத்தினாரு. எட்ஜில் பட்டு போயிட்டு இருக்கு பால்.
நல்ல ஒரு பால், ஒரு ரன் மட்டும்.
கிளியரா படல. இன்டர்நெட் கிடைக்கல. ஒரு ரன்.
அம்சத் வந்திருக்காரு. உடம்புல பட்டு தான் போயிருக்கு.
நல்ல ஒரு சிறப்பு பந்து.
ரன் எடுக்க எந்த வாய்ப்புமே இல்லை.
டைமிங் கிடைக்கல பால்.
இந்த பால் ரீ பால் குத்தி திருப்பிட்டாரு.
மறுபடியும் சொன்ன மாதிரி இழுத்து போட்டிருக்காரு.
அதை பேட்டை தூக்கி வெளியில வீசிட்டாருங்க.
லெக்கில் வளைச்சு விட்டாரு.
அது ஒரு 6.
6
3 ஓவருக்கு 28 ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு.
2 விக்கெட்.
ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து விக்கி அவருக்கான 2வது ஓவர், இந்த மேட்சுக்கான 4வது ஓவர்.
இந்த ஓவர்ல 8 ரன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டாரு.
ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு பந்து வீச்சு, தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்லா போட்டிருக்காரு. அழகா ஸ்வீப்பரை தட்டி விட்டாரு.
ஃபீல்டர் தருண் சப்ஸ்டிட் ஃபீல்டரா ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன்னு.
விக்கி டு அம்சத் குயிக்கரான பந்து வீச்சு, மேலே ஃபீல்டர் இருக்காங்க.
நல்லா லெக்கில் சுத்தி இருக்காரு. கரையோட போகுது பாலு.
ஒரு ரனுக்கான வாய்ப்பா பார்ப்போம்.
ஒன்று கம்ப்ளீட்டு. ரெண்டாவது ரன்னுக்கு முயற்சியா.
நல்ல ஒரு த்ரோ, ஒரு ரன் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்ல
அடுத்த பந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் நல்ல ஒரு பந்து லெக்கில் விட்டுருக்காரு பேட்டை.
ஃபீல்டர் சுரேந்தர் இருக்காருங்க. நல்ல ஒரு கேட்ச், குட் கேட்ச்.
லாங்கால்ல போது அங்கிருந்த சுரேந்தர் அவர்கள் அழகா கேட்ச் பிடிச்சிருக்காங்க.
பேட்ஸ்மேன் ரகு உள்ள வந்திருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டு, அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு.
வீசிருக்காரு விக்கி. சொன்ன மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. அழகா கேட்சா சிக்ஸா இருக்கு பார்த்தோன்னா அழகா கையில விழுந்துச்சு.
நல்ல ஒரு கேட்ச், கொஞ்சம் ட்ராவல் ஆகி போயிருந்தா 6க்கான வாய்ப்பாக இருந்திருக்கும்.
லைனுக்கு பக்கத்துல தான் நல்ல ஒரு கேட்ச்
நல்ல ஒரு கேட்ச், நல்ல ஒரு ஷாட்டும் கூட.
நிக்காங்க.
ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக கேப்டன் பிரபாகரன் வந்திருக்காரு. உடம்பையில் அந்த வந்து திருப்பி விட்டுருக்காரு.
போட்டுருக்காரு லெக்கில் அழகா தட்டி விட்டாரு.
அது 4க்கான வாய்ப்பு, 4.
கேட்சை பிக் பண்ணிருக்காரு. கண்டிப்பா 4. சொன்ன மாதிரியே
அடுத்த பந்து
அடுத்த வந்து அழகா ஆப்ல கட் பண்ணிருக்காரு.
ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு.
ரெண்டுக்கு வாய்ப்பா அங்க இந்த பிள்ளை தவற விட்டாரு.
என்ன எதுவும் ஓட வாய்ப்பு இல்லை.
இருந்தாலும் ரெண்டு ஓடல.
இது ஒரு டாட் பால். 4 ஓவர் கம்ப்ளீட்டடு, 34 ரன்னு.
4 ஓவர் முடிஞ்சிருக்கு.
34 ரன் அடிச்சிருக்காங்க. அதுக்காக 4 விக்கெட் இழந்திருக்காங்க வடகாடு.
34 ரன், 4 விக்கெட்.
அடுத்த பந்து வீச்சில் ஷாம்
புதிய பந்து வச்சு சாப்பிட்டா போட்டாரு.
முழங்காலுக்கு கீழே வந்த பந்து, இது ஒரு டாட் பால்.
பந்து லோ கட்டாயி முட்டிக்கு
செகண்ட் பால் பெரிய சுத்து, இது ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு.
மறுபடியும் போட்டிருக்காருங்க. ஆப்புல இழுத்து
அடுத்த பந்து
என்ன கிட்ட சுத்திருக்காருங்க.
ஏஜ் முட்டு, ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு.
லெக்கில் சுத்தினாரு. பந்து எச்சில பட்டு ஸ்ட்ரைட்ல போயிட்டு இருக்கு.
ரன் எதுவும் ஓடலை. இந்த பந்து
மறுபடியும் ஒரு பந்து லெக்கில் அடிச்சிருக்காரு.
உடம்பு லைனில் போட்ட பந்து திருப்பி விட்டுருக்காரு. மரத்தில் பட்டு உள்ளதான் கிடக்குது.
ஏறி வச்சிட்டோம், மரம் தடுத்துருச்சு. மரம் இல்லைன்னா 4 போயிருக்கும்.
இது ரன் எதுவும் ஓடலை.
ஒன்றும் பண்ண முடியாது, ஓடி எடுக்கிற ரெண்டு தான்.
அடுத்து வந்து ஸ்லோயராக போட்டாலும் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, அதை தாண்டி போயிருமா?
ஸ்லோயரா போட்டிருக்காரு. வளைச்சு பிடிச்சு கூட்டி அடிச்சாரு பந்து.
ஒன் பவுன்ஸில் ஒரு 4.
1 பவுன்ஸ்ல 4. ஃபீல்டு தலைக்கு மேலே போயிருச்சு பந்து குத்தி.
லாஸ்ட் ஒரு பந்து ஸ்லோயராக போட்டிருக்காரு.
மறுபடியும் ஸ்லோயர் தான் போட்டிருக்காரு.
உடம்பு லைனில் அதை திருப்பி விட்டுருக்காரு.
அழகா லெக்கில் அடிச்சு தட்டி இருக்காரு.
பந்து போயிட்டே இருக்கு. ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க.
இல்ல, பந்து நின்றுச்சு.
ஒரு ரன் மட்டும் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
ஒரு 2 ஓவர் இருக்கு, 2 ஓவர் மீதம் இருக்கு.
5 ஓவருக்கு 39 ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. ஆறாவது ஓவர் போட முள்ளங்குறிச்சி சுந்தர் அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. இது ஒரு ரீபால், ஃபர்ஸ்ட் பால்.
உங்கள்கிட்ட சுத்திருக்காரு.
அதே பந்தை போட்டார். பெரிய சுத்து, கேட்சுக்கான வாய்ப்பு.
எஜ்ஜு கேட்ச்
நல்ல ஒரு கேட்ச், நல்லா ஒரு பவுலிங். பேட்ஸ்மேன் வடமலாப்பூர் காசி வந்திருக்காரு. அவர் வின் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு பால் குத்தி வெளியில் திரும்பி இருக்கு.
நல்லா போட்டிருக்காரு. ஆஃப்ல இழுத்து போட்டாரு.
அகல பந்துன்னு சொல்லியிருக்காங்க அம்பையர்.
வைடு
இல்லை, ஃபோனை ஹிட் ஆயிருச்சு.
நல்லா சுத்திருக்காருங்க.
தூக்கி அடிச்சிருக்காங்க.
எஜ்ஜு சர்க்கிள்ல தான் விழுகுது, கேப்ல விழுந்திருக்கு.
என்ன சர்க்கிளில் தான் விழுகுது.
ரன் ஓடல.
ரன் எதுவும் ஓடலை.
டாட் பால்
அடுத்த பந்து லெக் சைடில் அடிச்சிருக்காங்க.
அழகா லெக்ல தூக்கி விட்டாரு.
ஃபீல்டர் விக்கி இருக்காரு.
தரையோட உருண்டு வருது பந்து.
ஒரு ரன் மட்டும் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறாங்க. பாலோட 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருச்சு.
6 பந்துக்கு 62.
இன்னும் 60 ரன்னுக்கு மேலே அடிக்க வேண்டியது இருக்குது வடகாடு. இந்த மேட்சோட கடைசி ஓவர் போடான சுரேந்திரன் வந்திருக்காரு.
சுரேந்தர் தற்பொழுது கடைசி ஓவர் வீச வர்றார்.
ஸ்ட்ரைக்கில் நம் பிரபாகரன் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
நல்லா அடிச்சு போட்டாரு.
அதில் அடிக்கக்கூடிய பந்து ஃபீல்டர் விக்கி, நல்ல ஒரு கேட்ச்.
அதையும் லெக்ல தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. விக்கெட். தாத்து அடிச்சிருக்கு.
ஸ்ட்ரைக்கில் பாண்டி வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணக்கூடிய முதல் பந்து நல்ல ஒரு சுத்து, நல்ல ஒரு தேக்கல்.
நல்ல ஒரு சுத்து.
ஸ்லோயர் குத்தி உள்ள திரும்பி இருக்கு.
அழகா சுலையரா போட்டிருக்காரு போல.
ஸ்ட்ரைட் the ஃபீல்டர் தான்.
அதையும் கழிச்சு அழகா ஸ்லீப்ல தட்டி விட்டாரு. தரன்னு நல்ல ஒரு ஸ்டாப்.
என்ன எதுவும் ஓடலை.
Dot ball.
அடுத்து வந்து லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு ஃபீல்டர் நாமி.
மறுபடியும் அழகா போட்டாரு. லெக்ல தூக்கி விட்டுருக்காரு. லெக் சைடு போயிட்டு இருக்காங்க இந்த ஃபீல்டரு கையில போய் விழுந்துருச்சு.
கேட்சுக்கு வந்துருவாரா? நல்ல ஒரு கேட்ச்.
விக்கெட்.
பேட்ஸ்மேனா சுபாஷ் ஆன் ஸ்ட்ரைக். நல்ல ஒரு பந்து வீச்சு பேக் ஹேண்டில் ஒரு டாட் பால் வந்து
அடுத்து ஒரு அழகான ஸ்லோயர் பால். நின்று சுத்தினாரு. மறுபடியும் தூக்கி உள்ள போட்டிருக்காரு. லெக்ல சுத்தினாரு.
அடிச்சிருக்காரு. லெக் சைடில் ஃபீல்டர் விக்கி.
போயிட்டு இருக்கு பந்து. ஃபீல்டரு பொறுமையா எடுத்து வீசினாரு.
ஸோ இந்த பந்தோட இந்த மேட்சை வின் பண்ணி செமிக்கு குவாலிஃபை ஆயிராங்க.
கடைசி 2
ஹியூஜ் மார்ஜினில் ARANTHANGI LNP.
Over.